திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த பதிவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது அடியேன் டெலி சேனலான சிவசிவ அன்பே சிவம் சேனலில் ஆற்றிய சொற்பொழிவின் இரண்டாவது பாகத்தை பார்க்க இருக்கீங்க. முதல் பாகத்தை பார்த்த அத்துணை பேருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிவாய நம.
புதல்வனை மட்டமிழ் மலர் கோடு பணிவேனே அப்படிம்பார். அப்ப எப்படி மலர் வந்து எம்பெருமானுக்கு சாத்தணும்னா, மட்ட அமிழ், அதாவது அங்க இறைவனோட திருவடிக்கு போன பிறகுதான் அது விரியணுமா. அதாவது அதுல இருக்கிற தேனு அவனோட பூ வந்து ரொம்ப பூத்து நல்லா பெருசா எல்லாம் விரிஞ்ச பிறகு பார்க்க அழகாதான் இருக்கும். இப்ப நம்ம ஒரு பூவை பாக்குறோம், ஒரு மல்லிகை பூ பாக்குறோம், அது அப்படியே விரிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். அப்ப அந்த மாதிரி விரிஞ்ச பூவை வந்து கொண்டி சுவாமிக்கு சாத்தக்கூடாதாம். அது விரிய, அதாவது இன்னும் கொஞ்ச நேரத்துல விரிஞ்சிரும் அது அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா. அப்பதான் அந்த தேன் வந்து வெளியில போகாம இறைவனுடைய திருவடியில சேரணும் அப்படின்னு. சரி, அந்த மாதிரி முக்கால்லாம் எங்கம்மா கிடைக்குது இப்ப? அந்த மாதிரிலாம் எங்களுக்கு கிடைக்குதா? அதெல்லாம் செய்ய முடியுதா எங்களால? கடையில வாங்கி அது என்னைக்கு பறிச்ச பூவோ என்னைக்கு இது பண்ணதோ எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, ஐஸ் கட்டியில போட்டு நம்ம கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதுக்குதான் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நீங்க கடையில வாங்கி எவ்வளோ பூ சாத்தினாலும் அதுல வந்து பெருமை கிடையாது. உங்க கொல்லையில நீங்களே பயிரிட்டு எந்த பூவா இருந்தாலும் அது விரியறதுக்கு முன்னாடி பறிச்சு என்ன செய்யணும், இறைவனுடைய பாதத்துல வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரே ஒரு மலர் வச்சா கூட, ஒரு மல்லிகை பூ உங்க வீட்டுல பூத்து இருக்கு, அந்த பூவை விரியறதுக்கு முன்னாடி அது மட்ட அவிழ், அதாவது அவிழ, அதாவது விரியறுவதற்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும், அதை வச்சுட்டீங்கனாலே போதும் அப்படிங்கிறாங்க. அதை வந்து நமக்கு சொல்றாங்க இந்த பாடல்ல. அதாவது எளிமையான முறையில இறைவனை வணங்கினாலே அவருக்கு எல்லா நலன்களும் நமக்கு தருவார் அப்படிங்கிறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம என்னதான் வந்து செஞ்சாலும் அவனோட அருள் இருந்தாதான், அதாவது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஒரு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறோம், இல்ல ஒரு நல்ல செயல் செய்யணும், சரி நல்லபடியாவும் முடியுது அப்படின்னாலும் அதுக்கு அவனோட அருள் வேணும் பாத்தீங்களா. இப்ப ஒரு கோயிலுக்கு போய் சுவாமியை வணங்கணும்னு நம்ம நினைச்சாலும், நீ திருவாரூர்ல தேரு நம்ம பார்க்க போறோம், பார்க்க போகணும்னு நம்ம நினைச்சா கூட அதுக்கு அவனோட அருள் இருந்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும், போய் பார்க்க முடியும். அதனாலதான் அந்த அருளை பெற என்ன செய்யலாம் அப்படிங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா, உம்பர் தரு தேனுமணி கசிவாகி, உம்பர் தரு தேனுமணி கசிவாகி அப்படி சொல்றாரு. அதாவது இந்த பாடல்ல வந்து தம்பி தனக்காக வன தனைவோனே, தந்தை வளர்த்தால் அருள்கை கனியோனே, தந்தை வளர்த்தால் அருள்கை கனியோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, அன்பர் தமக்கான நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே, ஐந்து கரத்தானை முக பெருமாளே. இந்த பாடலை நம்ம பாடணும்னா முருகப்பெருமானோட அருள் நமக்கு பூரணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காஞ்சி பெரியவர் ஒரு தடவை சொன்னாராம், இத மாதிரி நீங்க வந்து அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, அப்பன்னு இப்பயும் அப்படிதான் இருக்கு, பெண் வீட்டுல வந்து வரதட்சணை வாங்கி திருமணம் பண்ற ஒரு நிலை. அப்ப எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப அதிகமா பெண் வீட்டை போட்டு கசக்கி புழிஞ்சு அந்த மாதிரி வரதட்சணை எல்லாம் வாங்குறாங்க அப்படின்னு. அதாவது இவரு சொல்றாரு, என்ன சொல்றாரு, இந்த மாதிரி வரதட்சணை வாங்கி திருமணம் செய்யக்கூடாது, அது ரொம்ப பாவம் அப்படின்னு. ஆனா அவரை பின்பற்றுறவங்க, அப்ப அவரை எப்போதுமே வணங்குறவங்க, அவரு என்ன சொல்றாரோ அதை கேட்கிறவங்க, அவங்களே என்ன செய்யறாங்கன்னாக்கா வரதட்சணை வாங்கிதான் கல்யாணம் பண்றாங்க அப்படின்னு. அப்ப காஞ்சி பெரியவர்கிட்ட போய் எல்லாரும் கேட்டாங்களாம். என்ன கேக்குறாங்க அப்படின்னா, நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம மடத்துக்கு வர்றவங்க, நம்ம மடத்துல இருக்கிற அன்பர்கள் கூட என்ன செய்யறாங்க, பத்திரிகையில வந்து இந்த மாதிரி காஞ்சி மகா பெரியவர் துணை அப்படின்னு போடுறாங்க. போட்டுட்டு ஆனா அவங்க எல்லாம் வரதட்சணை வாங்குறாங்க அப்படின்னு. அப்ப உங்க பேரை போடாம வாங்கினா கூட பரவாயில்ல, ஆனா இந்த மாதிரி உங்களை பின்பற்றுறோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி செய்யறாங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பெரியவர்கிட்ட போய் மகா பெரியவர்கிட்ட எல்லாரும் கேக்குறாங்க. அப்ப அவரு சொன்னாராம், அப்ப ஆக்சுவலா என்ன சொல்லணும், இப்ப நம்மளா இருந்தாக்கா ஒரு அறிவுரை நம்ம சொல்றோம், அவன் கேட்க மாட்டான், ஒருத்தன் வந்து கேட்க மாட்டான் அப்படின்னாக்கா நம்ம என்ன சொல்லுவோம், அவ்வளவுதான் அவனுக்கு அறிவு, நான் சொன்னா கேட்டா நல்லது, நான் கேட்கலன்னா அவனுக்குதான் அது வந்து பாதகமா முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். நம்ம அப்படிதான் நினைப்போம். இப்ப நமக்கு ஒருத்தவங்களுக்கு நமக்கு ஒரு அறிவுரை சொல்றோம், அவங்க அதை கேட்கல, அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், சரி அவனுக்கு அவ்வளவுதான் அறிவு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனா அவரு என்ன சொன்னாராம், என்னோட தபஸ் வந்து போதல, நான் என்னோட தபஸ் வந்து கம்மியா இருக்கிறதுனாலதான் நான் சொல்றதை என்ன பண்ண முடியல, அவங்களால பின்பற்ற முடியல அப்படின்னா. எவ்வளவு பெரிய குணம் பாருங்க. அதாவது தப்பெல்லாம் வந்து யார் மேல, என் மேலதான், நான் எனக்கு அந்த தபஸ் போதாததுனாலதான் நான் சொல்றதை அவங்க எல்லாம் என்ன பண்ண முடியல, அவங்களால பின்பற்ற முடியல அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி அப்ப ஒரு அருள் வேணும் அப்படின்னாக்கா நம்ம எப்படி இருக்கணும், தபஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு வந்து முருகப்பெருமான நம்ம என்ன பண்ணணும், வணங்கணும், இல்ல தவம் இருக்கணும். அவனோட அருள் வேணும்னா நமக்கு தவம் இருக்கணும். அதுக்கு இந்த பாடலை வந்து நம்ம பாடணும்னாக்கா கண்டிப்பா நமக்கு என்ன ஆகும், அந்த ஒரு நிலை, அந்த ஒரு அருள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு அருமையான பாடல். அதாவது இந்த பாடல் வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப புகழ்பெற்ற பாடல், எல்லாருக்கும் இந்த பாடல் தெரியும். இது என்ன அப்படின்னாக்கா, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்மள வந்து காக்கும் கடவுள் அது யாரு அப்படின்னா முருகப்பெருமான் தான். இன்னொன்னு என்னன்னா, நம்ம என்ன வேண்டுறோமோ அதை அப்படியே தர்றவரு முருகப்பெருமான் தான். அதனாலதான் திருப்புகழ்ல என்ன சொல்றாங்கன்னா, அவரோட பாடலை பாடுனாலே நமக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி நம்மளை காக்குறது, இப்ப நம்ம எவ்வளவுதோ வினை செஞ்சிருப்போம், நம்ம எப்படி பிறந்திருக்கோம் என்னன்னுலாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு எத்தனை பிறவி கழிச்சு நம்ம இங்க வந்திருக்கோம் அப்படிங்கறதும் தெரியாது. அப்ப முற்பிறவியில நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்மளை துன்பப்படுத்தும். எவ்வளவுதான் துன்பப்படுத்தினாலும் முருகப்பெருமானை வணங்கும் போது சொல்லுவாங்க, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் நமக்கு அவரோட பக்தர்களா இருந்தா, அன்பர்களா இருந்தா அவர் என்ன பண்ணுவாராம், நமக்கு வர்ற துன்பத்தை என்ன பண்ணுவாராம், அவர் வந்து தலப்பாகையில எப்படி விழுந்தா, அதாவது ஒரு தேங்காய் விழுந்தா அது தலப்பாகையில விழுந்து தலப்பாகை மட்டும்தான் கீழே விழும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. தலைக்கு வந்து தலப்பாகையோட போச்சு அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம துன்பத்தை என்ன பண்ணுவாராம், லேசா ஒரு இடியோடையோ லேசா ஒரு வலியோடையோ என்ன பண்ண நம்மளை தப்பிக்க வச்சிருவாரு அப்படின்னு. அப்ப அந்த மாதிரி வந்து ஒரு நமக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, அதுல இருந்து நம்மளை காப்பாத்தணும் அவரு, அந்த கஷ்டம் நமக்கு தீரணும் அப்படின்னா என்ன பாடல் பாடலாம் அப்படின்னா இந்த பாடலை வந்து பாடலாம். எல்லாருக்கும் இந்த பாடல் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல். திருச்சிற்றம்பலம். முத்தை தருவத்தி திருநகையாத்தி கிரை சக்தி சரவண முத்து பொருவித்து குருபரையன போதும் முக்கட்பரமற்ற சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவக்க தமரரும் அடிபேன பத்து தலை தக்க கனை கொடு ஒற்றை கிரி மற்றை பொழுதொரு வட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மச்ச தகு பொருள் வச்சித்தொடு ரட்சித் தருவதும் ஒரு நாளே தித்தித்தய ஒத்த பரிபொரணி தப்பதம் வைத்து பயிர விதி கொக்க நடிக்க கழுகொடு கழுகாட திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரிக்கு திரிகட என ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை பொற்புற்றழ நட்புற்ற உணரை வெட்டி பலியிட்டு குத்துப்பட உத்த பரவல பெருமாளே பெருமாளே அப்படிமா. இந்த பாடலே பாருங்களேன். முத்தை தரு பக்தி தரு நகை, அதாவது என்னன்னா ஒரு ஒரு நமக்கு வந்து ஒரு கஷ்டம் வருது, அப்ப அதை எப்படி நம்ம எதிர்த்து போராடணும். அப்ப எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம என்ன பண்ணணுமா, அதை இறை எம்பெருமான்கிட்ட ஒப்படைச்சிட்டு, அதாவது முருகப்பெருமான்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவரே என்ன பண்ணுவாரு, நம்மள வந்து காத்து அருளுவார் அப்படின்னு. அதாவது முக்திக்கொரு வித்து குருபர, நமக்கு முக்தி வேணும் அப்படின்னா இந்த வினையெல்லாம் கழியணும், இந்த உலகத்து வாழ்க்கை மாயையிலேருந்து நம்ம கழியணும்னா முக்திக்கொரு வித்து குருபர. ஏன்னா அந்த குருபரன் யார் அப்படின்னா குமரக்கடவுள், அவரை தான் நம்ம வணங்கணும் அப்படிங்கிறாங்க. முற்பட்டது கற்பி திருவரும் அப்படின்னு சொல்லும் போது ஓமெனும் பிரணவம் அப்படின்னு, அதாவது எல்லா பொருள்களும் எல்லா வார்த்தைகளும் எல்லாமே இந்த உலகமே என்னங்குது, அந்த ஓம் அப்படிங்கிற பிரணவத்துலதான் வந்து ஆரம்பிக்குது. அப்ப அதையும் வந்து என்னது தேவர்களுக்கும் எல்லாருக்கும் கற்பித்தவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் தான். நமக்கே அந்த கதை தெரியும். ஏன்னா பிரம்மாவை கூப்பிட்டு கேட்கிறாரு, நீ எப்படி வந்து தொழில் செய்யற அப்படின்னு கேட்டாக்கா, நீ என்ன தொழில் செய்யற, கொஞ்சம் ஆணவமா சொல்றாரு, நான் தான் படைப்பு தொழிலுக்கு கடவுள் அப்படின்னு. அவர் சொல்லும் போதே வந்து இந்த உலகத்தை இந்த உயிர்களை எல்லாம் நம்ம தான் படைக்கிறது, நம்ம தான் பெரியவன் அப்படின்னு. ஏன்னா படைக்கிற அவருதான், அதுக்கடுத்தது காக்குறது அழிக்கிறதெல்லாம் அடுத்தவங்க செய்யறாங்க. அப்போ முத முத செய்யற படைப்பு தொழிலை நம்ம தான் செய்யறோம் அப்படின்னா அவருக்கு ஒரு ஆணவம் இருக்கு. அப்ப எனக்கு நீ என்ன வேலை செய்யற அப்படின்னா, நான் தான் படைப்பு தொழிலை செய்யற கடவுள் அப்படின்னு. அப்ப எப்படி செய்யற அப்படின்னு, எப்படி செய்யறேன்னா எம்பெருமானோட அருளோட செய்யறேன்னு அவர் சொல்லலையே, ஏன்னா நான் தான் எல்லாத்தையும் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி ஆணவத்தோட சொல்றாரு. அப்போ என்ன, சரி எப்படி ஆரம்பிப்ப அப்படின்னு, ஓம் அப்படின்னா சரி அந்த ஓமுக்கு அர்த்தம் சொல்லு அப்படின்னு. அப்போ அப்பாதான் அவர் முழிக்கிறாராம், இந்த ஓமுக்கு என்ன அர்த்தம் நமக்கு தெரியவே இல்லையே, இத்தனை பொருள்களை படைக்கிறோம், இத்தனை உயிர்களை படைக்கிறோம், ஆனா அந்த ஓம்ங்கிறதுக்கு என்ன அர்த்தம் இல்லை அப்படின்னு. அப்பதான் அவருக்கு தெரியுதான், அதாவது நம்ம வந்து இன்னும் அதாவது என்ன சொல்லுவாங்க தெரியும் பாத்தீங்களா, அந்த ஆணாவே அறிந்து கொள்ளவில்லை அப்படின்னு. முத எழுத்து என்னது ஆனா, அதுவே ஒண்ணும் தெரியல. அப்போ ஓம்ங்கிற முத எழுத்து அதுவே உனக்கு பொருள் தெரியல, அப்ப நீ என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரி என்ன படைக்கிறேன்னு சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அப்ப அது போல எல்லாத்துக்கும் காரணமான ஆதாரமான அந்த ஓம்ங்கிற பிரணவம் அது எங்கேருந்து வந்தது, யார் தந்தது அப்படின்னா முருகப்பெருமான் தந்தது அப்படின்னு அழகா சொல்றாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு இதையும் இந்த பிரணவம் கற்பித்தவரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் 10 தலை கத்த கொனை குடு அப்படின்னு, அப்ப கற்றை கொனை குடு அப்படின்னு சொல்லும்போது 10 தலை அது வந்து எதை குறிக்குதுன்னா அந்த ராம அவதாரம் அதை வந்து குறிக்குது. அப்ப இங்க வந்து பெருமாளை வந்து நம்ம காட்டப்படுறாங்க. அடுத்தது ஒற்றை கிரி மத்தை பொறுதொரு அப்படிங்கும் போது இதுல பாத்தீங்கன்னாக்கா கூர்ம அவதாரம் வருது. அப்ப ஒரு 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 அவதாரங்களும் பெருமாளை முருகனை அப்படி ஒவ்வொருதா காட்டிட்டு வரும்போது இதுல பாத்தீங்கன்னா பெருமாளோட அந்த அவதாரங்களை சொல்றாரு. அடுத்தது பாருங்க, பத்தக்கிரதத்தை கடவிய அப்படின்னு பச்சை புயல் அப்படின்னு, அது என்னன்னாக்கா அர்ஜுனனுக்கு தேராக வந்தது. அப்ப அந்த அவதாரத்தை நமக்கு சொல்றாங்க. அப்புறம் பச்சை புயல் மச்ச தகு பொருள் அப்படின்னு இன்னொன்னு பாத்தீங்கன்னா பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக அப்படின்னு. இந்த லைனுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஜெயத்ரதத்தனுக்காக, ஜெயத்ரதனை கொல்றதுக்காக என்ன பண்ண பட்ட பகலை இரவாக்குனாராம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா போர் நடந்துகிட்டு இருக்கு, அர்ஜுனன் வந்து சபதம் பண்ணிடுறான். என்ன சபதம் பண்ணிடுறான் அப்படின்னா அர்ஜுனனோட மகனை வந்து கொன்னதுக்காக நான் என்ன பண்ணுவேன், ஜெயத்ரதன் தான் முக்கியமா அந்த அதுக்கு ஆளு, அப்ப அவன் தான் கொன்னவன், அப்ப அவனை நான் இந்த இன்னைக்கு நடக்கிற போர்ல நான் வந்து அவனை கொன்னுருவேன். அப்படி கொல்லலைன்னா நான் என்ன செய்வேன்னா தீ இது எழுப்பி நான் அதுல விழுந்து உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சபதம் பண்ணிட்டான். இப்ப நம்மளும் வந்து நம்மளும் கூட சொல்லுவோம், டேய் நான் அதை கண்டிப்பா உனக்கு முடிச்சு தரேன்டா, நான் வந்து உனக்கு ஆணையிட்டு சொல்றேன்டா, இல்ல சத்தியமா சொல்றேன்டா அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனா நம்மளால முடியலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டோம். ஆனா அப்பெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு சத்தியம் பண்ணிட்டாங்கன்னா அது முடியல அப்படின்னா அவங்க எல்லாம் உயிரை துறந்தாங்க. அந்த அளவுக்கு சத்தியத்து மேல மதிப்பு வச்சிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சத்தியம்னாலே அசத்தியம். இப்ப சொல்லும் போதே என்ன பசங்க என்ன சொல்றாங்க, குழந்தைங்க எல்லாம் சொல்லும் போது என்னடா இதை மாதிரி நாளைக்கு வரேன்னு சத்தியமான்னு சொல்லிட்டேன், இல்ல இல்ல நான் மனசுக்குள்ள ஆ போட்டு அசத்தியம்னு தான் சொல்லியிருக்கான் அவன்கிட்ட அப்படின்னு கிண்டலா சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரிதான் இப்ப எல்லாம் நடக்குது. அப்ப இவங்க என்ன அந்த மாதிரி சத்தியம் பண்ணிட்டாரு. ஆனா என்னன்னா ஜெயத்ரதனை இவங்க அந்த போர் நடக்கிற இடத்துல கொண்டே வரல, இவங்க பத்திரமா ஒரு இடத்துல ஒளிச்சு வைக்கிறாங்க.
அதாவது சூரியன் மறைஞ்ச பிறகு அவரை வெளியில கொண்டு வருவோம் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. சரி, இவங்க ரெண்டு பேர் போரிட்டு போரிட்டு எங்க இருக்கான் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு போர்க்களத்துல எங்க பார்த்தாலும் தேடுறாங்க. எங்கன்னே கண்டே பிடிக்க முடியல இவங்களால. நேரம் போய்கிட்டே இருக்கு. அதாவது இன்னும் கொஞ்ச நேரம் ஆனா வந்து அந்த மாலை பொழுது வந்துரும். அப்பெல்லாம் வந்து ஒண்ணு கடைபிடிச்சாங்க. என்ன கடைபிடிச்சாங்கன்னா, போர் நடந்ததுன்னா அங்க வந்து யார் இருக்கக்கூடாது, பெண்கள் இருக்கக்கூடாது, குழந்தைகள் இருக்கக்கூடாது, வறியவர்கள் இருக்கக்கூடாது, அத மாதிரி ரொம்ப வயதானவர்கள் இருக்கக்கூடாது, நோயாளிகள் இருக்கக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடாது. அவங்களெல்லாம் ஒரு பாதுகாப்பான இடத்துல வச்சுட்டுதான் வந்து போர் புரிவாங்க. அத மாதிரி காலையில 6 மணிக்கு தான் போர் தொடங்கணும். தொடங்கி சாயந்தரம் 6 மணி ஆனோன்னு அந்த சங்கநாதம் ஊதுன உடனே என்ன செய்யணும், போரை நிப்பாட்டிடணும். அப்படிலாம் ஒரு வந்து வரையறை வச்சுதான் அப்பெல்லாம் போர் நடத்துனாங்க. இப்ப நம்ம சண்டையெல்லாம் போடும்போது அப்படி வரையறையோடயா சண்டை போடுறோம், இஷ்டம் போல சண்டை போட்டுட்டு இருக்கோம், எதையும் பாக்குறது இல்ல. இப்ப நம்ம இப்ப வாழுற இந்த உலகத்திலேயே இப்ப போர் நடக்குது ரெண்டு நாட்டுக்கு, எந்த இடத்துல வந்து குண்டு போடுறாங்கன்னு என்ன தெரியும்? அங்க வந்து மகளிர் இருக்காங்களா, குழந்தைங்க இருக்காங்களா, யார் இருக்கா, இதெல்லாம் பார்த்தா செய்யறாங்க, எதுவும் கிடையாது. எல்லாரோடையும் எல்லாரையும் அழிக்கிறாங்க. அது நம்ம நாடா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, அந்த மாதிரிதான் வந்து நடக்குது. அப்ப அந்த வரைமுறை அப்படிங்கறது எதுவுமே இல்லாம இருக்குது. அப்ப அந்த காலத்துல வந்து என்ன பண்ணாங்க, அந்த வரைமுறையை கடைபிடிச்சாங்க. அப்ப வந்து என்ன, மாலை பொழுதாய் ஆக போகுதுன்னு கொஞ்ச நேரத்துல அப்ப வந்து ஜெயத்ரதனை காணும். அப்ப கர்ணன் என்ன செய்யறாராம், ஏன்னா கர்ணன் வந்து பல இடத்துல வந்து அந்த தகடு சுத்தம் பண்ணிதான் அந்த மகாபாரத போர் நடந்ததுன்னு நம்மளே படிக்கிறோம். அப்ப அவர் என்ன பண்றாரு, தன்னோட சக்கரத்தை வந்து என்ன பண்றாராம், கழட்டி, எப்படி அம்பாள் வந்து தன்னோட தோட கழட்டி அபிராமி பட்டருக்கு வந்து நிலவை காட்டினாலோ அதை போல இவர் என்ன பண்றாரு, அந்த சக்கரத்தை கழட்டி தூக்கி எறிகிறாரு. அப்ப அது என்ன பண்ணுது, அப்படியே வந்து சுழண்டு போய் சூரியனையே சுத்தமா மறைச்சிருதான். அதாவது சூரியன் இருக்கு, ஆனா இந்த சக்கரம் என்ன பண்ணுது, அதை போய் மறைச்சிருது. மறைச்ச உடனே அப்ப இருளாயிருது எங்க பார்த்தாலும். அப்ப இருளான உடனே என்ன நினைக்கிறாங்க, அப்ப இருளாயிட்டு இனிமே 6 மணிக்கு மேல சண்டை போடக்கூடாது, அப்ப ஜெயத்ரதனை கொல்ல முடியாது, அப்ப சரி 6 மணி ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன பண்றாங்களாம், எல்லாரும் போற நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டின உடனே இவனும் வந்து இன்னும் கொஞ்ச நேரம் உள்ள இருந்திருக்கலாம். ஆனா அந்த ஆணவம் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்ல பாத்தீங்களா, அது வந்து 6 மணி ஆனோன்னா இனிமே அவனை நம்மளால கொல்ல முடியாது, நம்மள கொல்ல முடியாதுங்கிற ஒரு ஆணவத்துல என்ன பண்றானோ அந்த சந்தோஷத்துல வெளியில வந்து பயங்கரமா கூத்தாடிட்டு இருக்கானு. அவ்வளவுதான் முடிஞ்சுது அர்ஜுனா, நீ இனிமே சாக வேண்டியதுதான், நீ என்ன பண்ணணும், தீ வளர்த்து நீ அதுல உழுந்து சாகணும், நீ போய் அதை ஃபர்ஸ்ட் செய்யி அப்படிங்கிற மாதிரி இவனை வந்து கிண்டல் பண்ணி கேலி பண்ணி என்ன பண்றாங்க, எல்லாரும் அப்படியே போர்க்களத்துல கடந்து கூத்தாடிட்டு இருக்காங்களாம் எதிரியில உள்ளவங்க அத்தனை பேரும். அப்ப உடனே இவர் என்ன பண்ணாராம், அந்த சக்கரத்தை வந்து திரும்பியும் எடுத்தாரு. அப்ப அந்த சக்கரத்தை எடுத்த உடனே மறுபடியும் ஒளி இருந்துச்சு. ஒளி இருந்த உடனே அர்ஜுனன் என்ன பண்ணாரு, அந்த ஜெயத்ரதனை அதாவது அவன் தலைய வந்து அவன் வரம் வாங்கியிருக்கான். என்னன்னா தலை கீழே விழுந்தா மண்ணுல விழுந்தா மறுபடியும் அவன் உயிரோட வந்துருவான். அதுக்காக அவன் என்ன பண்ணானாக்கா இவனோட தலை வந்து ஜெயத்ரதனோட அப்பா மடியில போய் விழுந்து அவனுக்கு என்னன்னா எந்த ஒரு இது வந்து விழுந்தா அவன் தலை சுக்குநூறா வெடிச்சிரும். அப்ப அந்த மாதிரி ஒரு வரத்தை அவன் வாங்கியிருக்கான். அதனால அங்க போய் விழுந்த உடனே அவன் தலை வெடிச்சு அப்பாவும் இறந்து போனாரு, ஜெயத்ரதனும் என்ன பண்றான், இறந்து போறான் அப்படின்னு அந்த மகாபாரத கதையில நம்ம பாக்குறோம். அததான் இங்க சொல்றாரு, பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. அந்த பட்ட பகலையே என்ன பண்ணாரு, இரவாக மாத்தினவரு யாரு அப்படின்னாக்கா ஜெயத்ரதனுக்காக மாத்தினவரு பெருமாள் அப்படின்னு அந்த பெருமாள் அழகா சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி பாடலை நம்ம வந்து பாடுனோம்னா கண்டிப்பா நமக்கு என்ன கிடைக்கும், நமக்கு வர்ற துன்பங்கள் எல்லாம் பறந்து போகும். எப்படி வந்து பெருமாள் வந்து அர்ஜுனனை காப்பாத்தினாரோ அது போலெல்லாம் இது மாதிரி எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றாரு. அதே மாதிரி பொன்கிரியம் என சிறந்தெங்கிலும் வளர்ந்து முன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அது மாதிரி ஒவ்வொருமே, அதாவது பிரம்மதேவர் எல்லாரும் வேண்டும் போதும் ஒரு ஒரு இதுவும் வந்து ஒரு ஒரு நிகழ்ச்சியும் ஒரு ஒரு அறக்கரையும் அரைக்கும் போதும் என்ன பண்றாங்க, அப்ப சிவபெருமான் வந்து என்ன பண்றாரு, காப்பாத்துறாரு. அதே மாதிரி முருகப்பெருமான் காப்பாத்துறாரு அப்படிங்கிறத அழகா இருந்தது. நமக்கு வர்ற துன்பங்கள் அத்தனையுமே அவர் வந்து என்ன பண்றாரு, அவரே காத்து அருள்கிறார் நமக்கு அப்படின்னு. அப்ப இந்த பாடலை நம்ம பாடும்போது நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அது என்ன பண்ணிரும், அது வந்து கழிந்து போய்விடும் அப்படின்னு சொல்லி அழகா சொல்றாங்க. அடுத்த பாட்டு பாருங்க. அதாவது கண் முன்னாடி, நம்ம கண்ணு முன்னாடி முருகனை பார்க்கணும். எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும். இப்ப அம்பாளை வணங்குறாங்கன்னா அம்பாள் நம்ம கண்ணு முன்னாடி வரணும், அம்பாள் நம்ம கனவுல வரணும். இப்ப சிவனை வணங்குறோம் அப்படின்னா சிவன் நம்ம கனவுல வரணும். அப்படியெல்லாம் நிறைய நிறைய நினைப்போம். ஏன் அப்படின்னாக்கா நமக்கு அந்த அதீத பக்தி வரும்போது, இறைவன் மேல அப்படி ஒரு பக்தி நமக்கு வரும்போது இறைவன் வந்து நம்ம கனவுல வரணும், இல்ல நமக்கு நேரா காட்சி அளிக்கணும், இறைவனை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் நமக்கு எழும். அப்ப அந்த மாதிரி இறைவனை வந்து கண்கூடாக இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா இறைவன் இருக்கான் அப்படிங்கிறத நம்ம வாழுற உலகத்துல நிறைய இடத்துல நம்ம பார்ப்போம். எப்படி பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு பெரிய கஷ்டம் வரும் பாத்தீங்களா, அப்ப வந்து என்ன சொல்லுவாங்க, ஆபத் பாண்டவன் போல வந்தாரு அவரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இறைவன் வந்து என்ன அதாவது இன்னும் என்ன சொன்னோம்னா, இப்ப நம்ம உயிர்கள் அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, இப்ப இந்த ஆன்மாக்கள் இதெல்லாம் வந்து சகல வர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இறைவன் எப்படி நமக்கு காட்சி தருவார் அப்படின்னாக்கா குருவாதான் வந்து காட்சி தருவார் இறைவன் நேரடியா. இப்ப மகாபாரதெல்லாம் பாத்தீங்கன்னா